Hi friends, இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கும் சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் சம்சா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு அதில் இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை மூணு வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். நான் ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கும் வெங்காயத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உருளைக்கிழங்கும் வெங்காயமும் இந்த அளவு வெந்துட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் வத்தல் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக பட்டாணியை ஊற போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக சிக்கனை எடுத்து பொரித்து வச்சுருக்கேன். அதை பொரித்து இப்படி பிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுருவோம். நான் கொஞ்சம் மைதா மாவு எடுத்து நல்லா பிணைஞ்சி கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு இப்படி பிணைஞ்சி உருட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டேபிள் டாப்பில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு நல்லா ஒரு உருண்டையாக வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துப்போம். சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சா போதும். இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. இது நேர் சரி பாதியாக அப்படி வெட்டிடுவோம். இதே மாதிரி எல்லா மாவையுமே தேய்ச்சி எடுத்துப்போம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம தேய்ச்சி வெட்டி வச்சுருக்கிற சப்பாத்தியை லைட்டாக அதில் போட்டு எடுத்துக்கலாம். லேசாக போட்டு எடுத்தால் போதும்.
வச்சிருவியா?
இந்த அளவு லைட்டாக வேக வச்சு எடுத்தால் போதும். இதே மாதிரி ஒவ்வொரு இதையும் லேசாக போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு வேக வச்சுருந்தால் போதும். இப்போ இதை எடுத்துருவோம். இது மாதிரி ஒவ்வொரு இதையும் லைட்டாக வேக வச்சு மட்டும் எடுத்துப்போம். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாக கலக்கிப்போம். நான் அந்த சம்சா சீட்டை பூரா ஒரே லெவலாக அப்படி வெட்டி எடுத்துட்டேன். எக்ஸஸாக இருந்ததெல்லாம் வெ வெட்டி எடுத்துட்டேன். ஒரே லெவலாக ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம சம்சா இதாக ஆக்கிப்போம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் லைட்டாக கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் தேய்ச்சிருவோம். இந்த மாதிரி மாவை தேய்ச்சி இந்த மாதிரி ஒட்டிடுவோம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம ஒட்டியிருக்கோம். அதில் கொஞ்சமாக நம்ம உருளைக்கிழங்கு, வெங்காயம், சிக்கன் இதை கொஞ்சமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துலையும் நம்ம அந்த பசையை போட்டு ஒட்டிடுறோம். இந்த மாதிரி நல்லா இதை பேக் பண்ணிப்போம். நல்லா ஒட்டி வச்சிடலாம். பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒட்டிடுவோம். சம்சாவையும் நம்ம இப்படி செஞ்சு வச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம சம்சாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயோட அகலத்தை பொறுத்து ரெண்டோ மூணோ போட்டு பொரிச்சுக்கிடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி விட்டு வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம். இப்போ இதே மாதிரியே மீதி இருக்கிறதையும் போட்டு பொரிச்சிடலாம். இதுவும் நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர்ற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணும்போது இருந்த மீதி வேஸ்ட்டையும் இதிலேயே போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இதுவும் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலெல்லாம் போட்டிருக்கிறதுனால சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் இது. இப்போ எடுத்துடலாம். இதையும் அதுமாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் உருளைக்கிழங்கு சமோசா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு சாயந்தரம் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது, டீயோட சேர்த்து சாப்பிடும்போது. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.